ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கோல் செட்டிங்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? உங்களோட கோல் அச்சீவ் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? அப்போது இந்த வீடியோஸ் உங்களுக்காகத்தான். இதை முழுசாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதாவது உங்கள் கோல் அச்சீவ், உங்களோட கோல் செட்டிங்ஸ் என்னன்னு தெரியலை. அதாவது இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் ஏதாவது சொல்லணும்னா, உங்களுக்கு பாடல் படிக்கிறது, அதாவது பாட்டு பாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து அதாவது ரீடிங் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பேச்சாளர் ஆகிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சமையல். சமையல் உங்களுக்கு பிடிச்ச, அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வீரியமாக அதிகமாக செய்கிறீங்க, இன்டெக்ட் பண்ணிக்கிட்டு செய்கிறீங்க, அதிகமாக அதை வந்து செயல்முறையில் காட்டுறீங்க. அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் தேடி போகணுன்னு அவசியம் இல்லை, அது உங்களை தேடி வரும். அதான் வந்து நீங்கள் அது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் எதை ஆழமாக நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டு இருக்கிறதா. நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் உங்களையும் தேடிக்கிட்டு இருக்கு, அது உங்கள் கைக்கு வந்துடும். இதுதான். அதாவது அப்போ அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சு எதை நீங்கள் 70%க்கு மேலே எந்த ஒரு செயலை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களை தேடி வரும். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து சொசைட்டியில் நான் வந்து நிறைய ஹெல்ப்பிங்காக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையே இன்டென்ட் பண்ணி நீங்கள் போகணும்னு நினைக்க மாட்டீங்க, அது உங்களை தேடி வரும். நீங்கள் எங்களுக்கு இதை இந்த மாதிரி உதவி பண்ணுங்கள், இந்த கிளப்புக்கு உதவி பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அதுவே உங்களுக்கு வந்து தேடி வந்து கொடுக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, இதை வந்து பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் மட்டும் இல்லை, இது மனிதர்களுக்கு ஒரு நபரை பிடிச்சிச்சுனாலும் இதே தான் அர்த்தம். இதுதான் உங்களோட கோல் அச்சீவ், இதுதான் உங்களோட கோல் செட்டிங்ஸ். அதாவது நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, எதை அதிகமாக விரும்புகிறீங்களோ அதை தான் உங்களை தேடி வரும். நீங்கள் அதை தேடி போகணும்னு அவசியமே இல்லை, அது உங்கள் கைக்கு வந்துடும். அதுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும் நீங்கள் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய், டேக் கேர். இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.